இந்த ஆண்டு மலையாள திரையுலகம் இதுவரை ஹாட்ரிக் செஞ்சுரிகளை அடித்து மாஸ் காட்டி வருகிறது. குறைந்த பட்ஜெட்டில் 100 கோடி வசூலை ஈட்டுவதெல்லாம் மலையாள திரையுலகத்துக்கு மட்டுமே இந்த கைவந்த கலை என ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். படம் மொக்கையாக இருந்தாலும் வசூல் மட்டும் வந்து வெற்றி பெறுவது எல்லாம் ஒரு வெற்றியே கிடையாது என்று வசூல் ரீதியாக வெற்றி அடைவதை விட பலரது பாராட்டுகளுடன் விமர்சன ரீதியாக வெற்றி பெறுவதே சிறந்த வெற்றி என மலையாள ரசிகர்கள் காலரை தூக்கிவிட்டு கெத்தாக மாஸ் காட்டி வருகின்றனர். இந்த ஆண்டு மலையாளத்தில் வெளியான பிரேமலு திரைப்படம் 100 கோடி வசூலை ஈட்டிய நிலையில் மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் அதிரடியாக டபுள் செஞ்சுரி அடித்து 200 கோடி ரூபாய் வசூலீட்டி இண்டஸ்ட்ரியில் ஹிட் அடித்தது. இந்த நிலையில நாங்களும் போட்டிக்கு வரலாமா என களத்தில் இறங்கிய பிருத்திவிராஜ் தனது ஆடுஜீவிதம் படத்தின் மூலம் 100 கோடி வசூலை 2 வாரங்களில் அள்ளியுள்ளார். வெள்ளிக்கிழமை ஓட்டத்துடனே 100 கோடி வசூலை ஆடுஜீவிதம் படமீட்டிய நிலையில் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வேறு எந்த ஒரு பெரிய படமும் இல்லாத நிலையில் இந்த வாரமும் ஆடுஜீவிதம் மேலும் வசூலை ஈட்டி 150 கோடிக்கு மேல் வசூலை ஒட்டுமொத்தமாக அள்ளும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பென்யமின் எழுதிய கோட்டீஸ் நாவலை தழுவி பிளஸ் இயக்கத்தில் ஆடுஜீவிதம் படத்தில் பிருத்திவிராஜ் பாலைவனத்தில் கஷ்டப்பட்டு தப்பித்து வந்த நஜிப் என நிஜ மனிதரின் வாழ்க்கையை பிரதிபலிக்கும் விதமாக நடித்திருந்தார். அமலாபால் சில காட்சிகளில் மட்டுமே வந்தாலும் அவர் வரும் காட்சிகள் எல்லாம் ஜில்லென இருக்கும் விதமாக ரொம்பவே ரம்மியமாக படமாக்கப்பட்டு ரசிகர்களை கவர்ந்துள்ளது. ஆடுஜீவிதம் திரைப்படம் ஹிட் அடித்த நிலையில் அடுத்த மலையாள படம் இந்த ஆண்டு செஞ்சுரி அடிக்க அடுத்து ரிலீஸ் ஆக போகுது என ரசிகர்கள் எதிர்பார்க்க ஆரம்பித்துள்ளனர்.